ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் செம்ம குட் நியூஸ் வந்திருக்கு. எயித்து பே கமிஷனுக்கான லேட்டஸ்ட் அப்டேட் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு, அஃபிஷியலாக வந்திருக்கு. ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள்லாம் இருக்காங்க இந்தியாவில். இவங்களுக்கான சேலரி, பென்ஷன் தொகை இவையெல்லாம் டென் இயர்ஸுக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா மாற்றி அமைப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு குழு ஃபார்ம் பண்ணுவாங்க, சம்பள கமிஷன் என்ற குழு வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ செவன்த் பே கமிஷனை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸ்க்கான சேலரி, பென்ஷனுக்கான பென்ஷன் அமௌண்ட்லாம் வந்து வழங்கப்பட்டு வருது. இந்த செவன்த் Pay Commission பார்த்தீங்கன்னா கம்மிங் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைய போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எயித்து பே கமிஷனை பேஸ் பண்ணி தான் சேலரி வந்து உயர்த்தி வழங்க வேண்டும். இந்த எயித்து பே கமிஷனுக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த இயர் ஜனவரி மாதமே வந்து ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பள கமிஷனுக்கான பணிகள் எதுவுமே வந்து நடைபெறவில்லை, எல்லாத்தையும் கிடப்பில் போட்டாங்க. சம்பள கமிஷனுக்கான இந்த குறிப்புரைகள் நிர்ணயம் செய்யவே இல்லை. அதாவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க, அதுவும் ரெடி பண்ணல. அப்புறம் சம்பள கமிஷனுக்கான தலைவர்கள், உறுப்பினர்கள் எதுவுமே வந்து நியமிக்காமலே இருந்தாங்க. இதனால் வந்து மத்திய அரசு ஊழியர்களாகட்டும் ஓய்வூதியதாரர்களாகட்டும் கவலை அடைந்தாங்க சொல்லலாம். மத்திய அரசுக்கு சம்பள கமிஷன் பணிகள் தீவிரப்படுத்த வேண்டும்ன்ட்டு தொடர்ச்சியாக பல கோரிக்கையை வைத்து வந்தாங்க. அரசுக்கு பல்வேறு கடிதங்கள் எழுதியிருக்காங்க. இத்தகைய சூழலில் தான் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை எயித்து பே கமிஷன் அமைப்பதற்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிசாக வந்து அமைந்திருக்கு சொல்லலாம். எயித்து பே கமிஷனுக்கான ஒரு குழு தலைவரும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எயித்து பே கமிஷனில் ஒரு தலைவர், ஒரு உறுப்பினர், செயலாளர் அடிப்படையிலான ஒரு உறுப்பினர்னுட்டு மூணு பேர் இருப்பாங்க. இந்த சம்பள கமிஷன் அமைக்கப்பட்ட பதினெட்டு மாதத்துக்குள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பான பரிந்துரைகளை வழங்க வேண்டும்ன்ட்டு அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையில் போட்டிருக்காங்க. நாட்டின் பொருளாதாரத்தின் சூழ்நிலை எப்படி இருக்குது, அரசாங்கத்தோடைய நிதி நிலவரம் எப்படி இருக்குது, இந்த பரிந்துரையால் மாநில அரசுக்கு ஏற்படக்கூடிய நிதி சார்ந்த தாக்கம் எப்படி இருக்கும், இவையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ சம்பள கமிஷன் அமைப்பதற்கான அமைச்சரவை பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமிஷன் தலைவர்கள், உறுப்பினர்களும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியான ரஞ்சனா பிரகாஷ் தேசாயை வந்து கமிஷன் தலைவராக செயல்படுவாங்களாம். அதுக்கப்புறம் பகுதி நேர உறுப்பினராக ஐஐஎம் பெங்களூர் பேராசிரியரான புல்லக் கோஷ் பார்த்தீங்கன்னா நியமித்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயலாளராக ஐஏஎஸ் அதிகாரியான பங்கஜ் ஜெயின் பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்காங்க. இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ மத்திய அரசு ஊழியருடைய தற்போதைய சம்பளம் என்ன, ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஓய்வூதியம் தொகை எவ்வளோ, அகவிலைப்படி வந்து எவ்வளோ வழங்குறாங்க, நாட்டுடைய பணவீக்கம் வந்து எப்படி இருக்குது, இவையெல்லாம் கணக்கில் கொண்டு Fitment Factor வந்து தீர்மானிப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எவ்வளோ சம்பள உயர்வு கிடைக்கும்னு தெரிய வரும். சம்பள கமிஷன் பார்த்தீங்கன்னா பரிந்துரைகள்லாம் மத்திய அரசுக்கு வழங்கி அரசாங்கம் அதனை ஏற்று நடைமுறை கொண்டு வர குறைஞ்சபட்சமாச்சு ரெண்டு வருஷம் தேவைப்படும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸ்க்கெலாம் பென்ஷனருக்கெலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் வழங்கப்பட வேண்டிய அரிய தொகையும் சேர்த்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தாமதமானாலும் அரசு ஊழியர்களுக்கு இந்த தொகையை பார்த்தீங்கன்னா அரியர் அமௌண்ட்டாக கிடச்சிரும். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ பதினெட்டு மாதத்தில் அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. பதினெட்டு மாதம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் டைம் எடுத்துப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் பார்த்தீங்கன்னா எயித்து Pay Commission நடைமுறைக்கு வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அதுக்கான அரியர் அமௌண்ட்டும் சேர்த்து கொடுத்துருவாங்க. இந்த பதிவு மூலமாக நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.